பித்தியா பித்தியா எல்லாம் என் மவன் கொடுக்குற இடம். எந்திரிச்சு உலகத்துல பொம்பளையே என்னமோ மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு எதையோ ஒரு வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன பண்ணுது? எனக்கு என்னன்ட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்து மூஞ்சியோட வந்து நல்லா உக்காந்துக்கிட்டு போனை என்ன ஆரம்பம் நோண்டுறது. என்ன அதே பண்ணுவான்னு இன்னைக்கு பார்ப்போம். எதுக்கு தான் காலையிலேயே போனை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்குறா?
எல்லாரும் ரீல்ஸ் பண்ணி பாக்குறாங்களே, நம்மளும் இன்னைக்கு ரீல்ஸ பண்ணி பாத்துற வேண்டியதுதான். டெய்லியும் எல்லா ரீல்ஸையும் பார்த்து பார்த்து வைரலா எரியுது. எல்லா ரீல்ஸ் போடுறாங்க, நம்ம மட்டும் போட முடியாதா என்ன? சரி, ஒரு பாட்டை நம்ம ரீல்ஸ் மாதிரி எடுத்து பார்ப்போம்.
பித்தியா பித்தியா ஊர் உலகத்துல இருக்கவங்களுக்குலாம் என்னென்ன கவலை இருக்கு, என்னென்ன கஷ்டம் இருக்கு. இவ அடுத்தவளை பார்த்து ஏதாச்சும் அவ நல்லா வசதியா இருக்கா, நல்லா வேலை செய்யறா, நல்லா குடும்பத்தை பாத்துக்கிறா, நம்மளும் அது மாதிரி ஆக்கணும்னா சந்தோஷம். இவளுக்கு என்னன்னு ஆறு ரீல்ஸ் பண்ண போறான். ரீல்ஸ் என்னைய மாதிரி கிளவி கூட தான் ரீல்ஸ் பண்ணுது. இதெல்லாம் ஒரு பெருமையாக்கும். ரீல்ஸ் பண்ண உக்காந்துட்டா கொடுவா மூஞ்சிக்காரி, மூஞ்சியும் முகரையும். இன்னைக்கு அவன் மாவன் வரட்டும் சின்ராசு.
கொட்டுற பனியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா?
இங்க அடிக்கிற அடியில வெயிலும் மண்டைய பொளக்குது. வீட்டுக்குள்ள அப்படியே தீயா இருக்கு. இவளுக்கு பனி ஊத்துதான் பனி. இதுல கொடையா வேற மாறுறாளாம். இருடி உனைய.
உன் வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா?
குளிர் காயிறானா குளிர். காலையில எந்திரிச்சோமா குளிச்சோமா பொம்பளை மங்களகரமா எந்திரிச்சு வந்தோமான்னு இல்ல, கக்கூசு கூட இன்னும் போல. பாட்டை பாரு.
உனக்கும் எனக்கும் மனசு எப்ப வைக்க பிரியாச்சு?
ஆஹ் வைக்க பிரியும்ல, உன்னைய நல்லா பிரிச்சு பிரிச்சு மேயிற அளவுக்கு அடிச்சாதாண்டி நீ அடங்குவ.
ஏன் தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏன் தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஐயோ கடவுளே, இந்த பாட்டு எப்படி பாட்டு! இந்த பாட்டை கேட்க கேட்க அவ்வளோ இனிமையா இருக்கும். இந்த கொலகாரி கொலை பண்றா, ரீல்ஸ் பண்றா, ரீல்ஸ். பாதி பாட்டை முழுங்கிட்டா. ஃபர்ஸ்ட் ஒரு லைன் ரெண்டு லைன் பாடினா நடுவுல இருக்க பாட்டை பூரா முழுங்கிட்டா. அதுக்கடுத்து கடைசியில பாட்டு. இதில் தாவணி வேற வாங்கி வரணுமா. இங்க இருக்கிற சேலை ஒரு பீரோ நிறையா இருக்கு, போட மாட்டிக்கா. நைட்ல போற ட்ரெஸ்ஸை பூரா ஆட்டிக்கிட்டு திரியிறா. என்ன ஒரு அநியாயம்! இவன் எங்க உனையான்னு தெரியல. சின்ராசு வேற அவளுக்கு வடையும் டீயும் வீட்டுல டீ போட்டா தானே வாங்க போய்ப்பான். ம் பாரட்டும்.
ஐயா, இந்த மாமியா கிழவி எப்ப வந்துச்சு தெரியலையே. ஒருவேளை நம்ம ரிலீஸ் பண்ணும்போது வந்திருக்குமோ? போச்சு, சரியான கோவத்துல இருக்கே. போச்சு, எப்படியாச்சும் சமாளிக்கணும். இல்லாட்டி இன்னைக்கு வீட ரெண்டாக்கிர மாட்டோம்.
ஏடி என்னடி காலையிலேயே எந்திரிச்சு உட்காந்து நெஞ்சில நெருக்குன்னு இல்லாம, அதுவும் நைட்ல போடுற ட்ரெஸ் எல்லாம் பகல்லையும் போட்டு லாத்திக்கிட்டு திரியிற. காலையில எந்திரிச்சா என்ன வேலை பார்க்கணும்னு அறிவு இருக்காடி? காலையில என்னடி போன் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கிற?
என்ன விஷயமே தெரியாம இருக்கீங்க. இனிய சூப்பர் சிங்கர்ல கூப்பிட்டுருக்காவத்தே, அதே நான் போக போறேன். அங்க போய் ஜெயிச்சோன்னா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு தருவாங்கத்தே. அந்த வீடு உங்க பேருக்கு எழுதி வச்சிருத்தே. என்னத்த நீங்க இப்படி பேசி? அதுக்கு தான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன். அதான் நான் எந்திரிச்சு ஒரு வேலை கூட பார்க்காம இந்த வேலையை பார்த்து நம்ம அத்தைக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துடலாம்ல. நான் இப்ப பாட்டு பாடி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன மருமகளே சொல்ற, நெசமாவா? ஐயோ புள்ளைய போய் தப்பா நினைச்சிட்டேனே. சரி எடுமா எடுமா, நல்லா ட்ரைனிங் எடு. நீ காலையில எடு, மத்தியானம் எடு, சாயங்காலம் எடு, எப்ப வேணாலும் எடு. அத்தை பாத்துக்கிட்டு எல்லா வேலையும். நீ நல்லபடியா எடுத்து வீடு ஒரு ஐம்பது லட்சம் ரூபா வீடுன்னா சும்மாவா வாங்கிரு அத்தை பேர்ல. நம்ம மருமகளும் கொஞ்சம் அறிவாத்தே இருக்கா, பரவாயில்லையா. போன் எடுத்தாலும் எடுத்தா நல்ல அறிவாத்தே பாட்டு கத்துக்கிட்டு சூப்பர் சிங்கர்ல போய் ஜெயிச்சு ஐம்பது லட்ச ரூபா வீடு வாங்க போறா. இதுக்கு போய் அவளை திட்டிக்கிட்டு இருக்கோம். சரி சரி, நாளைக்கு நம்ம சூப்பர் சிங்கர்ல போய் நம்மளும் அவன் மாமியான்னு பெருமையாவும் பீத்திக்கலாம். ம், ராக்காயிட்டு நல்ல வெறுப்பேத்தலாம்.
இத்தனை நாளா இது தெரியாம போச்சு. மாமியா என்ன ஐம்பது லட்ச ரூபா வீடுனோடனே வாயை பறந்துட்டு போகுது. அப்ப நம்ம நீ டெய்லி இப்படி தலையில மிளகா அரைச்சிட வேண்டியதான்.